Hi, hello, welcome. வாங்க வாங்க, வணக்கம். Welcome true gold live. Like போடுங்க. என்ன ஆச்சு, ஏன் லைக் போடலை? ஹலோ, வணக்கம், வாங்க அன்பு true gold நேயர்களே, welcome true gold channel. ஜிக்கு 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 ஜிகா ஜிகு ஜிகா ஜிகு ஜிகா. ஹாய், ஹலோ, வாங்க வாங்க வாங்க, வணக்கம் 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 அன்பு true gold நேயர்களே. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். Welcome my live. Come on please, keep message friend. Friend இருக்கீங்களா? ஃப்ரெண்ட் யாரும் மாட்ட மாட்டீங்களா? மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு, ஒருத்தர் மாட்ட மாட்டேங்கிறாங்கப்பா. மாட்டிக்கினாரு ஒருத்தர். Hi hi hi, welcome welcome my life.
ஃப்ரெண்ட்ஸ், என்னாச்சு ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் போட மாட்டேங்கிறீங்க? நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், கமெண்ட் போடுங்க, லைக்கை போடுங்க. ஒன்றும் செய்ய மாட்டேன்னா அப்புறம் நாங்கள் எதுக்கு உங்களுக்கு கமெண்ட்டை போடணும், லைக்கை போடணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அது எனக்கு காதில் கேட்குது. உங்களை திட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். பதிலுக்கு நான் உங்கள் சேனலுக்கு வருவேன், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். நாங்கள் சேனல் வச்சுருக்கலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. சரி வாங்க, நீங்கள் யார் என்ன வரணும் தெரிஞ்சுக்குவோம், பேசுவோம், நம்ம வந்து பழகுவோம். பழகி என்னத்தை கிழிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. அப்படியாவது கேட்குறதுக்கு வாங்க. ஒன்றுமே பேசலைன்னா எப்படி போர் அடிக்குதுல்ல. ஒரு அஞ்சரை ஆறரை ஆறரை மணிக்கு நம்ம தோட்டத்திலேருந்து ஒரு லைவ் போட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஓடி இருக்குமா, ஒரு இருபது நிமிஷம் பக்கம் ஓடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மூணு பேர் மட்டும் உள்ள கமெண்ட் போட்டாங்க. பன்னெண்டு பேர் வந்துட்டு போனாங்க, அவ்வளோதான். மொத்தம் ஒரு அது ஒரு எவ்வளோ நேரம் ஓடிடுச்சு. ஓகே, பரவாயில்ல. இப்போ யார் முதல் கமெண்ட்டை போட்டு சிக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க, அப்படித்தானே? பரவாயில்ல, வாங்க. போல் இருக்குல்ல, அதில் வெப்பமா ஸ்டார்ட் போல்னு இருக்குது. இதில் என்ன வெப்பம் சொல்லுங்கள்? எதை பற்றின கொஸ்டின் இப்போ வைக்கலாம்.
வாழ்வின் முக்கிய தேவை, வாழ்வில் வாழ்வின் அவசியம், வாழ்வின் அவசியம் ஆன்மீகம், அரசியல். ஆன்மீகம் ஆன்மீகம் மட்டும் வைக்கிறேன். வாழ்வின் அவசியம் ஆன்மீகம் அப்படின்னு மட்டும் வைக்கிறேன். எஸ் ஆர் நோ போட்டுருங்க. ஓகேவா? ஆட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க, என்ன எக்ஸ்ட்ரா வேணாலும் கொடுக்கலாம் போல். ஆன்மீகமாக அரசியலா அப்படி வைக்கிறேன். கீழே கொடுக்குறேன் ஆட் ஆப்ஷனில் அரசியல் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸ்டார்ட் போல் கொடுத்துக்கிறேன். போல் கொடுத்துருக்குறேன். அதில் பார்த்துட்டு போடுங்க. என்ன நடக்குது? கால் தான் நடக்கும் என்றைக்கும். வாய்ஸ் வரலங்களா? இல்லையா? இல்லையா? வருமே. மியூட்டில் இல்லை இல்லைங்களே. வாய்ஸ் வரலையா? என்ன சொல்கிறீங்க? சரியாக மைக் குத்துலையோ? ஒரு டைம் வெளியில் போயிட்டு வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அது இதையும் டச் பண்ணி கண்ட பக்கம் போயிடுச்சு. இப்போ மெசேஜ் படிக்க முடியாத இருக்குது. வாங்க தர்மா அப்படின்னு இருக்காங்க. அண்ணா வணக்கம், வாய்ஸ் வரவில்லைன்னு இருந்தீங்க, இப்போமா வரல பாருங்கள். இப்போ கேட்குமே. பாலு ப்ரோ கேட்கலையா? என்ன நடக்குது இங்கே?
ஓகே, ம் இப்போ கரெக்டாக வந்துச்சு. நலம், வணக்கமுங்க நலம் அப்படின்ட்டு இருக்காங்க. நலம் அப்படிங்கிற ஒரு பேர் பாலு, ஒரு பெயர் பாலுங்க தர்ம ப்ரோ. அந்த கொஷின்ஸ் புரியுதுங்களா இல்லை எதுவும் புரியலையா? நோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆன்மீகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாழ்வின் அவசியம் ஆன்மீகமாக அரசியல் சொல்ல நோ எதுக்கு கொடுத்துட்டீங்க, அது கொடுத்துருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகே, பரவாயில்ல, கொடுத்ததுனால ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது கேட்குது அப்படிங்களா? Okay okay. இப்படி கேள்வி கேட்டால் நான் வரமாட்டேன். அஜய்யோ, அப்புறம் கேள்வியை எப்படி கேட்குறது? அதே ஒன்று கேட்கணும்ல. ஆன்மீகம்தான் அப்படின்ட்டீங்க. ஓகே, இரண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று கேட்கவா? அதுலேயே ஆப்ஷன் கொடுக்க முடியாது, நீ எடிட்டெல்லாம் பண்ண முடியாது. அரசியல் இல்லை அப்படிங்கிறீங்களா? ஆஹா, எல்லாம் கலந்தது தான். ஓகேங்களா? ஆன்மீகத்துக்குள்ளே அரசியல் இருக்குது, அரசியலுக்குள்ளே ஆன்மீகம் இருக்குது. சரிங்களா? நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், இங்கே சொல்லுங்கள். நீங்கள் போர்டில் ஒன்றை தான் போட முடியும், போட்டு விட்ருங்க. கமெண்ட்டில் சொல்லாமல் இப்போது இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிறீங்க. இப்படிலாம் கோவிச்சுக்கப்படாது. கோவிச்சுக்கலாமா? இதெல்லாம் செட் ஆகாது, சொன்னால் கேட்கணும் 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 அப்படி அப்படிங்களா? ஓகே, கேட்டுக்குவோம். சரி, என்ன மாதிரி வைக்கிறது சொல்லுங்கள் கேள்வி. ஆ, இந்த டாஸ்க்கு இதோட எண்ட் ஆகுது, end of the poll. Right, முடிச்சாச்சு. சரிங்களா? அடுத்தது என்ன மாதிரி கேட்கலாம்? போல் கமெண்ட் ரெண்டு ஓட்டு, ரெண்டு ஓட்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வாழ்வின் அவசியம். அரசியல் நமக்கு வாழ்வில் ஒழுக்கத்தை சட்டம் மூலம் கொண்டு வரும் ஆன்மீகம் அந்த அப்படின்னு சொல்லி தொடர்றீங்க. நான் ஓட்டே போடலை அப்படின்னு. சரி, அப்படியா? ரெண்டு ஓட்டு போட்டிருக்குதே போட்டிருக்குதே. அப்போ நீங்கள் போடலையா? அப்போ யார் அது? சிசிடிவிக்காரர் யாராக போட்டு விட்டாங்களா?
எந்த ஓட்டு போடலைன்னு சொல்கிறீங்க? வருகின்ற தேர்தலில் ஓட்டு போடலைன்னு சொன்னீங்களா? மாட்டிக்கிட்டீங்கன்னா மாட்டிக்கினாரு ஒருத்தர், காப்பாற்றணும் கருத்தரு. உங்கள் மகன் கலையாக இருக்குமோ? மகனா காணமே, கலையே வரவே இல்லை. எங்கே வந்தார் கலை? கலை கலை வந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. சித்தப்பூ அப்படின்னு சொல்லிட்டு வருவார், காணும். நான் லைக்கைத்தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. அப்படியா? சரி, ஏதோ ஒன்று போட்டிங்களே அது போதும். பின்ன போட்டால் சரி. பின்ன ஆன்மீகம் அந்த சட்டத்தை கொண்டு வரும், அதிகாரம் தரும் அப்படின்னு இருக்கிறீங்க. அதிகாரம் தருங்கிறீங்களா? அப்படியா? மேட்ச் ஆகலைங்களே, மேட்ச் ஆகலையே தர்மா ப்ரோ. அரசியல் சட்டத்தை கொண்டு வரும், ஆன்மீகம் அதை நெறிப்படுத்துமா? இல்லை எப்படி? அது ரெண்டுக்கும் மெர்ஜா. வெயிட் மீ அப்படின்னு இருக்கிறீங்க. ஃபோன் வந்துச்சுங்களா? ஓகே ஓகே, பேசிட்டு வாங்க பேசிட்டு வாங்க. சரி, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் இட்லி இட்லி இல்லை தோசை தோசை சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தர்மபுரம் சாப்பிட்டாச்சான்னு இல்லையா? வாங்க வாங்க வந்தவங்க அப்படியே கமெண்ட்டு போடுங்க, லைக்கை போடுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஒன்றுமே பண்ணாமல் இருந்தால் எப்படி சொல்லுங்கள்.
டக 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 டிகி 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 டி டி. இனிமை ரொம்ப. ஆன்மீகம் அந்த வாழ்வை ஒழுக்கமாக வாழ தானாகவே பாதை அமைக்கும். ஓஹோ, அப்படி சொல்கிறீங்களா? ஆன்மீகம் வந்து அந்த வாழ்வை ஒழுக்கமாக வாழ்வதற்கு தானாகவே ஒரு பாதையை அமைச்சு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆஹா, ஆன்மீக வழியில் போனால் வாழ்க்கையை வந்து ஒழுங்காக வாழ்கிறதுக்கு ஒரு பாதையை அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறீங்க. இது இது எப்படின்னா, ஒரு சிலர்னால தூண்டப்பட்டு இந்த கடவுள் நம்பிக்கையின் பால் ரொம்ப ஈர்க்கப்பட்டு அவங்க அதுலேயே ஒரு என்ன சொல்கிறது, அதுலேயே விழுந்து கிடந்து முழு மனசை அதுவே தான் எல்லாமே இயக்குது அப்படிங்கிற மாதிரி பண்ணி அந்த ஒரு நிலைக்கு போயிட்டாங்களே, அவங்களுக்கு வாழ்க்கையை வாழ்க்கை பாதையை தான் காட்டுவதாக இருக்கும். கடவுள் தான் காட்டுது வாழ்க்கை பாதை அப்படின்னு. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வழியை காட்டி விட்டு இப்படி போகிறவன் போயிட்டு இருக்கிட்டு அதில் என்ன என்ன பிடுங்க முடியும், அங்கிருந்து என்ன என்ன நம்மளுக்கு ஆதாயம், இவனை இப்படி டைவர்ட் பண்ணி விட்டு நாம் என்ன சுருட்டலாம் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு தான் பாதை அமைக்கும். அப்படித்தான் பாதை அமைஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுதான் உண்மை. மறுத்தாலும் ஏற்றுக்கொண்டாலும் உண்மை என்னவோ அதுதான் சரி. இப்படி பேசினா பேசுறதுனால தான் கூட்டங்கள் குறைகிறது. இப்போ இதுவே வராகி அம்மன் அந்த புகழுரையும் இப்போ பாபா அப்படின்னு புதுசாக கொண்டு வந்துருக்கிறாங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் எடுத்து வச்சு நம்ம வந்துட்டு பெருசாக புகழ்ந்து பேசணும் அப்படின்னா மக்கள் ரொம்ப ஆரவாரமாக ஆர்வமாக வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்படி ஒரு இது தேவைப்படுது. அப்படி ஏதாவது ஒன்று பேசணும்னா தான் அவங்களுக்கு பிடிக்குது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா மக்கள் மக்களே நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னா உங்களை என்ன ஏமாத்திட்டு தான் இருப்பாங்கோ, நம்மளை வந்து வேறு பக்கம் திருப்பி விட்டுட்டு அவங்க அதுலேருந்து ஏதோ பண்ணுறதுக்கு பார்க்குறாங்கோ அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்க நம்ம மேலே திரும்புகிறாங்க. அப்பயா சார் தான் இந்த ஆள் சரிப்பட்டு வரமாட்டாருன்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. எப்படி கதை பார்த்தீங்களா?
அது போலி ஆன்மீகம் அப்படின்றீங்க. கரெக்ட். அந்த போலி ஆன்மீகம்தான். உண்மையான ஆன்மீகம் இருந்திருந்தாலும் கூட அதை கெடுத்தது என்னவோ இந்த போலி ஆன்மீகம்தான். போலி ஆன்மீகம் அதிகமாயிருச்சுனால ஆன்மீகத்தை விட்டுறது நல்லது. ஏன்னா ஏமாந்து போயிடுவோம். இந்த ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருந்தோம்னா ஏமாந்து போயிடுவோம். நம்ம ரெண்டு பக்கம் பாயிற கத்தி மாதிரி நாமளும் தயாராக இருந்தோம்னா தான் ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கிறவங்க தான் ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க. நிறையா கயிறெல்லாம் கட்டி விட்டுருப்பாங்க, நிறையா அதை தான் பண்ணுவாங்க. ஆனால் பண்ணுறது அத்தனையும் பார்த்தீங்கன்னா பக்கா லோக்கலாக இருக்கும். இதெல்லாம் ஏமாத்துகிற வேலை வழி. பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி பேசணும்னா யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லோரும் கிளம்பிடுவாங்க. இங்கே ஞாயிற்றுக்கிழமை வேறு. எப்பா எங்கப்பா?
It's eight thirty p m. To hear your notifications, follow the notification on your phone to turn on notification access.
சொல்கிறீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக ஆன்மீக வழிங்கிறது நல்ல நெறிமுறைகள், நல்ல நெறிமுறைகளை வகுப்பது தான் ஆன்மீகம். நல்ல சிந்தனைகள் ஊட்டுவதும் நல்ல வழியை காட்டுவதும் தான் ஆன்மீகத்தினுடைய ஒரே பாதை, ஒரே வழி. ஆனால் இப்போ வந்து அங்கிருந்து நீங்கள் சொல்கிறது போல் நிகழ்வுகள்லாம் வந்து இப்போது நோகடிக்கிற மாதிரி இருக்குதுங்கிறத நம்ம வந்துட்டு பார்க்குறோம். அதனால நம்ம வந்து ஆன்மீகத்தை விட்டுட்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் நம்ம கருத்து அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, ஸோ நீங்கள் இவ்வளோ நேரம் ஏதாவது கமெண்ட் டைப் பண்ணிட்டு தான் வெயிட் பண்ணேன். ஸோ சாரி, இதோட முடிச்சுக்கலாம். தண்ணி வாங்கிட்டு இருக்குது, நானும் போகிறேன், நீங்களும் ஒர்க்கு கவனிங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, பிசு பிசுன்னு இருக்குது. ஸோ முடிச்சுக்கலாம். Bye bye, thank you so much, bye.